அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி எப்படி அமையப் போகிறது? ஜென்மராசியில் குரு பகவான் வலம் வருவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய வேளையில் ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறுவது மட்டுமல்லாது இந்த வேளையில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பாராத நன்மை மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் உண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் குரு பகவான். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மராசியை விட்டு அதிசாரமாக உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்மராசியை விட்டு குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பகவான் 2, 5, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிமிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அதிலும் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாக உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களின் மீது பதிவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியான வாய்ப்புகள் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று பல்வேறு வகையான வீண் பழிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றில் அதிகமாக சிரமத்தை சந்தித்து வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த வேளையில் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நல்ல மாற்றம் உண்டு. அவரது பார்வை பலம் அதிகரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேந்திர பற்றிய தோஷம் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் அவர் உச்சம் பெறுவது, ஜென்மராசியை விட்டு விலகுவது நீங்கள் எதிர்பார்க்கதை கூட்டிலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் உறுதியாகவே விலகும். ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. வாழ்க்கை வளமானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு என்பது குடும்ப உறுப்பினர்கள், உத்தியோகம், தொழில் என அனைவரிடமும் நிறைவாக கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பெரிய அளவில் பாதிக்காது என்பதால் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நவம்பர் மாதத்தில் வக்ரகதியில் திரும்பி பிறகு பின்னோக்கி நகர்ந்து மிகவும் வலுவாக ஜென்மராசியில் வக்ரகதியில் வலம் வருவார். மார்ச் ஏப்ரல் மாதத்தில் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் முறையாக மே மாதத்தின் இறுதியில் தனஸ்தானத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் திட்டவட்டமாகவும் நுணுக்கமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்கள் சரியாக சிந்தித்து செயல்படுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அடுத்தடுத்து நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றி கொடுப்பார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் மிக வலுவாக தனஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பொதுவாக அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் பாதிக்காது என்றாலும் கூட அவர் ஜென்மத்தை விட்டு விலகி பிறகு வக்ரகதியில் திரும்பி வலம் வருவது நிறைந்த மாறுதலை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே குடும்ப வருமானம் என்பது திருப்திகரமாக அமையும். அது மட்டுமல்லாது தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தும் போது குரு பகவானும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிற்கு மாறுவது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரும். எதிர்பாராத வெளியூர் பயணம் மற்றும் புதிய வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகப்பெரிய அளவில் காரிய தடையின்றி சிக்கலின்றி சிரமமின்றி கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது எதிர்பாராத வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நட்பு வட்டாரம் விரிவடையும். உறவினர்கள் மூலம் இழந்த பணத்தை சரி செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் பலருடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது உறுதியாகவே குரு பகவானின் அதிசார பயிற்சி நன்மை நிறைந்தவையாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிரமங்கள் சிக்கல்களில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வில் அதில் நல்ல மாற்றம் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் குரு பகவான் அதிசாரமாக சென்றாலும் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் தன ரீதியான வருவாயை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் நீங்கக்கூடிய வகையில் பல பணிகளை தெளிவுடன் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. திடீரென அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் சரியான முறையில் சிந்தித்து செயலாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிதுனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே தொழிலில் நல்ல மாற்றம் உண்டு. உத்தியோகத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. இந்த வேளையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருப்பதால் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த தொழில் ரீதியான அனுபவம் இல்லாமல் மேற்கொள்ள வேண்டாம். அனுபவம் நிறைந்த பணிகளில் நிச்சயமாக மேற்கொள்ளுங்கள். அதே சமயம் 1க்கு 2 என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் முதலீடு செய்யாதீர்கள். அதில் மிகப்பெரிய அளவிலான இழப்பை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே கவனத்துடன் முதலீடுகளை தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். சந்தை நிலவரம் மிகவும் சாதகமாக அமையும். எனவே அதற்கு ஏற்ற வகையில் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கலாம். அது மட்டுமல்லாது நியாயமற்ற முறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகளும் பல்வேறு வகையான சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நியாயமற்ற போட்டிகளும் பொறாமைகளும் சற்று கவலையை ஏற்படுத்தினாலும் கூட குரு அதிசாரமாக ஜென்மத்தை விட்டு விலகியிருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமான பாதிப்புகளில் இருந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த உயர்வை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கும் தருணமாகவும் நீங்கள் திட்டமிட்டு நுணுக்கமாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் துறைக்கு அதிகாரம் பெற்ற கிரகநிலைகள் அனுகூலமாக மாறி மாறி வலம் வருவதால் இந்த வேளையில் குரு பகவான் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பிறருடன் தேவையில்லாத கருத்து விவாதங்களை தவிர்த்திடுங்க. மற்றபடி நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் சாதகமாக வலம் வரும்போது குரு பகவானும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் அடிக்கடி உடல் நலத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகியதால் சந்தித்த சிரமங்கள் விலகும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வளர்ச்சி நிறைந்தவையாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். இந்த வேளையில் மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை உள்ளிட்டவற்றில் மிகவும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. காவல் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைகிறது.
பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் குரு பகவான். அவர் ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக விலகினாலும் பெண்மணிகளுக்கு நிறைந்த யோகமும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தடை, சிரமம், சிக்கல் இல்லாமல் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பிரச்சனைகளை சந்தித்த சூழலில் அவை அனைத்தும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக நிச்சயமாக அமையும்.